ப்ரோ உங்கள் ஊர் டேம் போயிட்டு ஒரு லிட்டர் வாட்டர் தண்ணி பிடிச்சி அதை குடிங்க ப்ரோ. டேம் தண்ணியை குடிக்க சரி, நீங்கள் ஆசைப்பட்டீங்க, உங்களுக்காக தெரிய வரும் ப்ரோ. நீங்கள் கேட்ட மாதிரி டேமில் வந்தாச்சு, தண்ணியில் தான் நிற்கிறோம். ஒரு லிட்டர் வாட்டர் கேனில் தண்ணி பிடிச்சி குடிக்கிறோம். நீங்கள் கேட்ட மாதிரி தண்ணி குடிக்க போகிறோம். தண்ணி வேறு அழுக்காகுது, நீங்கள் வேறு இந்த தண்ணி வேறு குடிக்க சொல்றீங்க. உங்களுக்காக தான் ட்ரை பண்ணுறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு லிட்டர் வாட்டர் can தண்ணி பிடிச்சாச்சு, ஃபுல்லாக குடிக்கிறோம்.
மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே ஐயா.
பாதி கூட குடிக்க முடியல, பாதி குடிக்கிறோம், இன்னும் பாதி. நீங்கள் கேட்ட மாதிரி நம்ம டேம் வந்து நம்ம டேம் தண்ணி பிடிச்சி டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிடுச்சு. நெக்ஸ்ட் என்ன டாஸ்க் பண்ணுங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.